அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் திருநாமங்களாகிய அஸ்மாவுல் ஹுஸ்னாவை அரபு மற்றும் தமிழ் விளக்கத்துடன் ஓதுவோமாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். யா அல்லாஹ் அல்லாஹுவே, யா ரஹ்மான் அளவற்ற அருளாளனே, யா ரஹீம் நிகரற்ற அன்புடையோனே, யா மலிக்கு மன்னனானவனே, யா குத்தூஸ் பரிசுத்தமானவனே, யா சலாமு சாந்தியளிப்பவனே, யா மோமினு அபயமளிப்பவனே, யா முகைமினு பாதுகாவலனே, யா அஜீஸ் யாவையும் மிகைத்தவனே, யா ஜப்பாரு சமநிலையாக்குவோனே, யா முதகப்பிரு பெருமையுள்ளவனே, யா ஹாலிக்கு சிருஷ்டியாளனே, யா பாரிஉ ஆத்துமாவை அமைப்போனே, யா முசஃபிரு உருவம் அமைப்பவனே, யா ஹஃபாரு பிழை பொறுப்பவனே, யா ஹஹாரு அடக்கி ஆள்பவனே, யா வஹாபு பெருங்கொடையாளனே, யா ரஜ்ஜாக்கு ரிஸ்க் அளிப்பவனே, யா ஃபத்தாஹு வெற்றி அளிப்பவனே, யா அலீமு யாவும் அறிந்தவனே, யா ஹாஃபிலு கைவசப்படுத்துபவனே, யா பாசிது தாராளமாக கொடுப்பவனே, யா ஹாஃபிலு தாழச் செய்பவனே, யா ராஃபிஉ உயர்த்துபவனே, யா மோஇஸ்ஸு மேன்மையடையச் செய்பவனே, யா முதில்லு இழிவடையச் செய்பவனே, யா ஷமீஉ யாவையும் கேட்பவனே, யா பசீரு யாவையும் பார்ப்போனே, யா ஹக்கமு தீர்ப்பு செய்வோனே, யா அத்லு நீதி செய்வோனே, யா லத்தீபு பட்சமுள்ளவனே, யா கபீரு உணர்ந்தவனே, யா ஹலீமு அமைதியானவனே, யா அலீமு மகத்துவமுள்ளவனே, யா ஹஃபூரு பாவம் தீர்ப்பவனே, யா ஷகூரு நன்றி பாராட்டுவோனே, யா அலியு உன்னதமானவனே, யா கபீரு பெரியோனே, யா ஹஃபீலு பேணிக் காப்பவனே, யா முகீத்து பழிப்போனே, யா ஹசீபு கணக்கு கேட்பவனே, யா ஜலீலு மாண்பு மிக்கவனே, யா கரீமு கொடை கொடுப்பவனே, யா ரகீபு கண்காணிப்பவனே, யா முஜீபு முறையீட்டை ஏற்பவனே, யா வாசிஹு எங்கும் நிலவுபவனே, யா ஹக்கீமு நுண்ணறிவுடையோனே, யா வதூது உள்ளன்பு மிக்கவனே, யா மஜீது தலைமை தாங்குபவனே, யா பாஹிது தட்டி எழுப்புவோனே, யா ஷஹூது காட்சியுடையோனே, யா ஹக்கு சத்தியமானவனே, யா வக்கீலு பொறுப்பு ஏற்பவனே, யா கவியு வல்லமை மிக்கவனே, யா மத்தீனு உறுதியானவனே, யா வலியு கிருபை செய்பவனே, யா ஹமீது புகழுக்கு உரியவனே, யா முஹீசி தீர்க்கமாய் தெரிந்தவனே. யா முப்திஉ ஆதியில் வெளியிடுபவனே. யா முயீது இறுதியில் மீட்டுக் கொள்வோனே. யா முஹ்யி உயிர்ப்பிப்பவனே. யா முமீத்து மரணிக்கச் செய்வோனே. யா கையு நித்திய ஜீவியானவனே. யா கையிமு என்றும் நிலைத்தவனே. யா வாஜிது கண்டுபிடிப்பவனே. யா மாஜிது தலைமை வகிப்பவனே. யா வாஹிது தனித்தவனே. யா அஹது ஒருமைக்குரியவனே. யா ஷமது தேவையற்றவனே. யா காதிரு ஆற்றல் உள்ளவனே. யா முக்ததிரு ஆற்றல் பெறச் செய்பவனே. யா முகத்திமு முன்னேற்றச் செய்பவனே. யா முஅக்கிரு பின்தங்கச் செய்பவனே. யா அவ்வலு ஆரம்பமானவனே. யா ஆஹிரு இறுதியானவனே. யா லாஹிரு பகிரங்கமானவனே. யா ஃபாத்தினு அந்தரங்கமானவனே. யா வாலி அதிகார பொறுப்புள்ளவனே. யா முத்தஆலி உயர் பதவியுள்ளவனே. யா பர்ரு நன்றியளிப்பவனே. யா தவ்வாபு பச்சாத்தாபிகளை மீட்பவனே. யா முன்தகீமு பழிவாங்குபவனே. யா அஃபுவ்வு சகிப்பவனே. யா ரஹுஃபு ரகசிய சிந்தையுள்ளவனே. யா மாலிக்குல் முல்கி அரசாட்சிக்கு உரியவனே. யாதல் ஜலாலி வல் இக்ராம் கீர்த்தியும் சிறப்பும் உள்ளவனே. யா முகிசித்து நியாயம் செய்பவனே. யா ஜமீஉ சகலமும் பொதிந்தவனே. யா கனியு தேவையற்றவனே. யா முக்னி தேவையற்றவனாக ஆக்குபவனே. யா மானிஉ துன்பம் தடுப்பவனே. யா லாரு துன்பம் அடையச் செய்பவனே. யா நாஃபிஉ பயனளிப்பவனே. யா நூறு ஒளி தருபவனே. யா ஹாதி நேர்வழி செலுத்துவோனே. யா பதீஉ புதுமை செய்வோனே. யா பாக்கி நிலையாக இருப்பவனே. யா வாரிது உரிமையாளனே. யா ரசீது நேர்வழியில் இருப்பவனே. யா ஷபூரு பொறுமையாளவனே. இந்த திருநாமங்களை ஓதி அல்லாஹுவிடம் துவா கேட்டால் அல்லாஹு நாடினால் நம்முடைய எல்லா விதமான தேவைகளும் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன்.